கார்த்திகை தீபம் சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சந்திரா சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணி என்னங்க ஆச்சு, எங்க எங்கள் அக்காவை கடத்த சொல்லி சொன்னனே, இல்லைனா அந்த டிரைவர் பையிலையாவது கடத்திருக்கணும், எதுவும் இல்லையே, இப்போ ரெண்டு பேருமே எங்கள் கல்யாண மண்டபத்தில் நடமாடிக்கிட்டு இருக்காங்க, இப்போ என்ன தான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாங்க சந்திரா. ஏ சந்திரா, நீ ஒன்றும் கவலைப்படாத, முதல்ல உங்கள் அக்கா கறியை கோளாறாக வெளியே கூட்டிகிட்டு வா, என்ன செய்யணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன். எங்க ஒருவேளை அக்கா இல்லைன்னு சொல்லி ரேவதி ஏதாவது அடம்பிடிச்சேன்னா என்னங்க செய்யறதுங்கிறாங்க. என்ன சந்திரா இது கூடவா தெரியாது, உங்கள் அக்காவுக்கு அடுத்தது நீ தான் அம்மா ஸ்தானத்தில் இருக்க, நீ சொன்னீன்னா அதுவும் பொறுப்பை எடுத்து சொன்னீன்னா ரேவதி புரிஞ்சு. மகேஷ் ரேவதி கழுத்தில் தாலி கட்டுற வரைக்கும் தானே இந்த ட்ராமாவெல்லாம், அதுக்கப்புறம் தான் நம்மளே பார்த்து எல்லாமே புட்டு புட்டை உடச்சி வைக்க போகிறோமே, இந்த கல்யாணமே செல்லுபடி ஆகாத அளவுக்கு நாமளும் செய்ய போகிறோமல்லங்கிறாங்க. ஆமாங்க, எங்கள் அக்கா கறி எனக்கு செஞ்ச துரோகத்துக்கு நான் அவளை சும்மா விட மாட்டேன், அவளை நடு தெருவில் நிறுத்தினா தான் என் மனசும் ஆறுங்கிறாங்க சந்திரா. முதல்ல சாமுண்டீஸ்வரியை கோளாற வெளியில் கூட்டிகிட்டு வா, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க சிவனாண்டி. சரிங்க, நான் இப்போ போய் அக்கா கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சந்திரா ஃபோனை கட் பண்ணிட்டு போய் சாமுண்டீஸ்வரியை தேடிக்கிட்டு போகிறாங்க. அக்கா கிட்ட என்ன சொல்லி வெளியே அனுப்பலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு போன சந்திரா, ஓ இது சூப்பரான ஐடியா அப்படின்னு ஏதோ ஒரு ஐடியா கிடச்சிருக்கு சந்திராவுக்கு. சந்திரா சாமுண்டீஸ்வரியை பார்த்து, அக்கா நம்ம கல்யாணத்தை தான் ரொம்ப பிரம்மாண்டமாக பேசிகிட்டு இருக்காங்க, எல்லாரும் வாய் மேலே மூக்கு மேலே விரல் வைக்கிற அளவுக்கு சிறப்பாக இருக்குதுன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு பாராட்டிட்டு போகிறாங்கக்காங்கிறாங்க. அதானே சாமுண்டீஸ்வரி கல்யாணம்னா சும்மாவா சந்திரா, வந்தவங்க எல்லாரும் பிரமிச்சு போகிற அளவுக்கு சிறப்பாக நான் கல்யாணத்தை நடத்த போகிறேன். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்ச்சியும் நடக்க போகுதுங்கிறாங்க. அப்படியாக்கா, அது என்னக்கா, எனக்கு இது வரைக்கும் நீ சொல்லவே இல்லையேங்கிறாங்க சந்திரா. அப்படியே என்னோட திட்டத்தை சொன்னாலும் அதில் உனக்கு விருப்பம் இருக்காது சந்திரா, அதனால நடக்கும்போது நீ ஏன் தெரிஞ்சுக்குவேங்கிறாங்க. தெரியுங்கா உன்னோட நடிப்பெல்லாம், நீ அந்த டிரைவர் பைய தானே மாப்பிள்ளையை உட்கார வைக்க பார்க்குற, அந்த மகேஷை துரத்தி விட்டுட்டு அந்த டிரைவர் பையில உன் பொண்ணுக்கு மாப்பிள்ளையாக்க போற, இது என்ன எனக்கு தெரியாதுன்னு நினச்சியா, நீ தான் எப்போ பார்த்தாலும் அந்த டிரைவர் பையில தலை மேலே தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்கியே, அப்போ நீ இதை தானே செய்வேன்னு எனக்கு தெரியும், எப்படி பார்த்தாலும் நீ நினைக்கிறது நடக்காது, நான் நினைக்கிறது தான் நடக்கும்னு நினைக்கிறாங்க சந்திரா. அக்கா நான் ஒன்று சொல்கிறேன், இருந்தாலும் நீ தப்பாக எடுத்துக்க கூடாதுங்கிறாங்க. என்ன சந்திரா என்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன தயக்கம் சொல்லுன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. அக்கா இந்த கல்யாண பொறுப்பு எல்லாம் அந்த டிரைவர் ராஜா கிட்ட தானே நீ கொடுத்த, ஆனால் அவள் என்ன பண்ணி வச்சிருக்கான் தெரியுமா, எதையுமே சரியாக கவனிக்கிறது இல்லை, இப்போ எங்கேயோ திடீர்னு சொல்லாமல் கொள்ளாமல் அவன் கார் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்ததை நான் என் கண்ணால் பார்த்தேங்கிறாங்க சந்திரா. அப்படியா, அவன் மண்டபத்தில் இல்லையா, எனக்கு தெரியாதேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஆமாக்கா, நீ வேணாலும் ஃபோன் பண்ணி பாரு, நான் சொல்கிறது உண்மையா பொய்யான்னு நீ தெரிஞ்சுக்கலாங்கிறாங்க. இருந்தாலும் சந்திரா மனசுக்குள்ளே அவன் இந்நேரத்துக்கு எங்கே போயிருப்பான், அநேகமாக அவன் எங்கே தான் போனான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இதுதான் நல்ல நல்ல சான்ஸ்ன்னு நினச்சிக்கிட்டு சாமுண்டீஸ்வரி கிட்ட போட்டு கொடுக்குறாங்க சந்திரா. இரு சந்திரா, நம்ம டிரைவர் ராஜாவுக்கு நான் ஃபோன் பண்ணி பார்க்குறேன்னு சாமுண்டீஸ்வரி கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கார்த்திக்கு ஃபோன் ரிங் ஆகிட்டே இருக்குது. சரி நம்ம மண்டபத்துக்கு தானே போகிறோம், மண்டபத்தில் போய் மேடத்துக்கிட்ட பேசிக்கலாம்னு நினச்சிக்கிட்டு கார்த்தி ஃபோன் அட்டன் பண்ணாமல் விட்டுறாங்க. சந்திரா நீ சொன்ன மாதிரி ஏனோ டிரைவர் ஃபோன் எடுக்கலையே, சரி என்னவா இருக்கும், நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அந்த பக்கம் இந்த பக்கம் தேடிக்கிட்டு வெளியில் போகிறாங்க. அப்பாடா இதுதான் நல்ல சான்ஸ், உடனே சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணி எங்கள் அக்கா கறியை கடத்த சொல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க சந்திரா. எங்க நீங்கள் சொன்ன மாதிரியே எங்கள் அக்காவை எப்படியோ தந்திரமான முறையில் எப்படியோ மண்டபத்தை விட்டு வெளியே கொண்டு வந்துட்டேன், கடத்துவீங்களோ இல்லை கட்டி போடுவீங்களோ அது உங்களோட பொறுப்புங்கிறாங்க சந்திரா. எல்லாம் நான் பார்த்துக்கிற விடு சந்திராங்கிறாங்க சிவனாண்டி. சாமுண்டீஸ்வரியை கடத்துறக்கும் சிவனாண்டி ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இந்த பக்கமாக மயில் வாகனம் அருண் ஆனந்த கூப்பிட்டு நம்ம எப்படியாவது இந்த மகேஷை கடத்திடணும், அப்போ தான் நம்ம நினச்ச மாதிரி இந்த கல்யாணத்தை சிறப்பாக நடத்த முடியும், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆமாம், அவன் மாப்பிள்ளை ரூமில் தானே இருப்பான், அப்படியே இந்த சாக்கு பையை கொண்டுக்கிட்டு போய் அந்த மகேஷை கட்டி போட்டு அந்த காய்கறி போகிற மூட்டையோட மூட்டையாக போட்டுடலாம், அதுக்கப்புறம் இந்த மாப்பிள்ளை எப்படி வருவான்னு நாமளும் பார்ப்போங்கிறாங்க. ஆமாம்மா, அதுதான் நல்ல ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு மயில் வாகனம் அருண் ஆனந்தி இவங்கெல்லாம் போட்டுட்டு இருக்கிற திட்டத்தை அந்த பக்கமாக மாயா ஒளிஞ்சு நின்று கேட்டுக்கிறாங்க. ஓஹோ, மகேஷை தூக்குறதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா? இப்போ நீங்கள் ஏற்பாடு பண்ண மாப்பிள்ளையை நான் தூக்கிடுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மாயா அந்த பக்கம் ஓடுறாங்க. ஏ மகேஷு, உனக்கு பேராபத்துட்டா, நீ பார்த்து எச்சரிக்கையாக ஜாக்கிரதையாக இருக்கணும்டா, உன்னை தூக்குறதுக்காக அந்த மயில் வாகனம் ரெண்டு ஆள்களை செட் பண்ணியிருக்காண்டா, நீ யார் கண்ணிலையும் பற்றாதடா, யார்கிட்டையும் சிக்கிடாத, கொஞ்சம் கவனமாக இரு. இப்படி மாயா மகேஷை உஷார்படுத்திட்டு இருக்காங்க. இந்த பக்கமாக மயில் வாகனம் அருண் ஆனந்தி இவங்க மூணு பேருமா சேர்ந்து நவீனை கூப்பிட்டு, டேய் நவீன், நீ மகேஷ் மாதிரியே கெட்டப்பெல்லாம் போட்டுக்கடா, அப்போ தான் இந்த மாயா சரி மகேஷ் நல்லா இருக்கான் இங்கே தான் இருக்கான் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பா, நம்ம யாருக்கும் தெரியாம மகேஷை கடத்திடலாம், இந்த மாயா மகேஷ் இருக்கான் இருக்கான்னு நினச்சிட்டே இருந்து மனமடைக்கு போகும்போது தான் அவளுக்கு உண்மை தெரியும், அது வரைக்கும் நீ மகேஷ் மாதிரி நடிங்கிறாங்க.
டேய்
பிரவீன் ரேவதி கழுத்தில் தாலி கட்ட போறோம்னு நினச்சி துர்காவை நினச்சிட்டு இருக்காங்க. பிரவீன் மகேஷ் போட்டிருந்த மாதிரியே ஷர்ட்டு பேண்ட்டெல்லாம் போட்டுக்கிட்டு நவீன் உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துக்கு மயில் வாகனம் அருண் ஆனந்தி இவங்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே மாயா மகேஷ் ரெண்டு பேருமா போய் பேச்சு கொடுக்குறாங்க.
நவீன் கிட்ட போய்
எங்க நீங்க தான் ரேவதியை கட்டிக்க போற மாப்பிள்ளையாங்கிறாங்க. நவீனும் ரொம்ப ஆசாசியா ஆமாங்க நான் தான் அப்படிங்கிறாங்க. எங்க நீங்க மணமகன் ரூம்ல தானே இருக்கணும், பொண்ணு உங்களை பார்க்கணுன்னு சொல்லியிருக்கு, நீங்கள் அங்கே போய் இருங்க, நாங்கள் போய் ரேவதியை கூட்டிகிட்டு வரோம், உங்ககிட்ட ஏதோ தனியாக பேசணுமாமே அப்படின்னு சொல்லுவோம். ஓ அப்படியா, சரி நான் அந்த ரூமில் வெயிட் பண்ணுறேன், சீக்கிரம் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக நவீன் போய் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓஹோ, உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் என் மகேஷ் உட்கார வேண்டிய இடத்துல நீ வந்து மாப்பிள்ளையை உட்கார பார்ப்ப, சேர்த்து பெரிய அப்பா வைக்க போகிறேன் பாருன்னு நினச்சிக்கிட்டு மாயா நவீனை அந்த ரூமில் அனுப்பி வச்சிடுறாங்க.
எல்லாத்துக்கும்
இந்த பக்கமாக மகேஷ் தான் கடத்த போகிறோம்னு நினச்சிக்கிட்டு மயில் வாகனம் அருண் ஆனந்தி இவங்க எல்லாருமே ஒரு சாக்கு பையை எடுத்துக்கிட்டு வந்து நவீனை கடத்திக்கிட்டு போயிடுறாங்க. மகேஷும் மாயாவும் ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு, டே எங்கிட்டயே வாடா உங்கள் வேலையை காட்ட பார்த்தீங்க, இப்போ யாரை கடத்திக்கிட்டு போகிறீங்க பார்த்தீங்களா, காலையில் ரேவதி கழுத்தில் தாலி கட்ட போகிறதும் மகேஷ் தான், இதை யாராலும் மாற்ற முடியாது, அந்த சொத்துக்கு வாரிசும் என் மகேஷ் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க மாயா. அருண் ஆனந்தும் மயில் வாகனம் மூணு பேரும் திருப்தியாக அப்பாடா எப்படியோ நல்லபடியாக இந்த மகேஷை கடத்தியாச்சு, அடுத்தது நம்ம கார்த்தி தான் ரேவதி கழுத்தில் தாலி கட்ட போகிறான், அப்புறம் இந்த கார்த்தி கூட்டிகிட்டு வந்திருக்கானே அவனோட ஃப்ரெண்டு நவீன், அவனை வச்சு எப்படியோ துர்கா கழுத்துலையும் தாலியை கட்டிடலாம், இது ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலையாக போச்சு. இப்போ ரெண்டு பேர்த்துக்கும் பொண்ணுங்க ரெண்டு பேர்த்துக்கும் நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்த மாதிரியும் ஆச்சு, ஏமாத்த வந்த இந்த மகேஷை நல்ல கும்மா குத்து குத்தி தாட்டி விட வேண்டியதாங்கிறாங்க மயில் வாகனம். மாயா மகேஷ் கிட்ட சொல்கிறாங்க, டே நீ மாப்பிள்ளை கோலத்தில் ஜம்முன்னு போய் மணமேடையில் உட்காரு நினச்சிக்கிட்டானுங்க, அந்த டிரைவர் பையில மாப்பிள்ளையாக்கலான்னு, ஆனால் அதுக்கு நான் இருக்க வரைக்கும் விடுவேன் நான்ங்கிறாங்க மாயா.
இவனுங்க
மாயா அந்த பக்கம் இந்த பக்கம் போகும்போதும் வரும்போதும் பாட்டி அருண் ஆனந்த் மயில் வாகனம் இவங்களை எல்லாம் பார்த்து தெனா வெட்டா இலக்காரமாக பார்த்துட்டு போகிறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற இவங்க எல்லாரும் போடி போ, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உன்னோட ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் இதெல்லாம் வண்டவாளமெல்லாம் தண்டவாளம் மேலே போகுது, ஏற்றி விட போகிறோம் பாருங்கிறாங்க மயில் வாகனம். சிவனாண்டி சந்திரா மாயா மூணு பேருமா சேர்ந்துக்கிட்டு அங்கே இருக்கிறது எல்லாருமே மகேஷ் மாதிரியே பாதி பேர்த்த ஷர்ட் போட வச்சிருக்காங்க. சுத்தியும் புத்தியும் அங்கே மஞ்சள் கலர் ஷர்ட்டோடவே சுற்றிட்டு இருக்கிறத பார்த்து என்னடா இது எல்லாரும் மகேஷ் மாதிரியே இப்படி ஷர்ட் போட்டுட்டு இருக்கானுங்களே, இதில் எவன் மகேஷ் அப்படிங்கிறாரு மயில் வாகனம். ஐயோ அப்போ நம்ம கடத்தினது யாராக இருக்கும் அப்படின்னு அங்கங்கே தேடி பார்க்குறாங்க.
என்ன செய்யறது, இந்த கார்த்தி வேற இந்த நேரம் பார்த்து காணுமே, ஐயோ நம்ம கடத்தினது யாருன்னே தெரியலையே, இங்க பார்த்தா எல்லாருமே மகேஷ் மாதிரியே ட்ரெஸ்ல இருக்காங்களே அப்படின்னு அருண் ஆனந்த் எல்லாருமே பதறி போயிடுறாங்க. மாயா மறுபடியும் அப்படியே இலக்காரமா சிரிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ போற தினசை பார்த்தா என்னமோ மகேஷை கைக்குள்ளேயே வச்சிருக்கிற மாதிரி தான் தெரியுதேடா அப்படின்னு பார்க்கவும், ஆமா அங்க பாருங்க மகேஷ் தான் வரான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பார்த்து அதிர்ச்சியில் நிக்கிறாங்க. மயில் வாகனம் அருண் ஆனந்த் எல்லாரும். கார்த்தி மல்லிகா டாக்டர் ஹாஸ்பிட்டல் இருக்கிற நர்ஸோட வீட்டை தேடிக்கிட்டு போறாங்க. அங்க போய் நர்ஸை பாக்குறாங்க. சிஸ்டர், நீங்க தானே மாயாவுக்கு அபார்ஷன் பண்ணியிருக்கீங்க, அந்த மாயா மகேஷ் பத்தின உண்மைகள் எல்லாம் உங்களுக்கு தெரியுமல்ல, தயவு செய்து நீங்க வந்து கல்யாண பொண்ணுக்கிட்ட உண்மையெல்லாம் எடுத்து சொல்லுங்க, அந்த பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்துங்க சிஸ்டர், கடைசியா உங்களை தான் நம்பி வந்திருக்கேன், நீங்க கைவிட்டுறாதீங்க, வந்து அந்த பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்துங்க அப்படின்னு கேட்கவும் நர்ஸோட வீட்டுக்காரரும் ஆமா ஒரு பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டியது நம்ம கடமை, உயிரை காப்பாற்றுறது மட்டும் இல்லை மானத்தையும் காப்பாற்றணும், போ நீ போய் ஹெல்ப் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லவும் சரிங்க நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லி கார்த்தியோட வராங்க நர்ஸ். வர வழியில நர்ஸு எதுக்காகவோ காரை விட்டு கீழே இறங்குறாங்க. இருங்க இப்போ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போன நர்ஸு திரும்பி வரவே இல்லை. கார்த்தி அங்கே தவிழ்ச்சு போயிடுறாங்க. கூட்டிட்டு வந்த நர்ஸ் இப்போ எங்கே போயிருப்பாங்க அப்படின்னு அங்கங்கே சுற்றி முற்றி பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் முகூர்த்தத்துக்கு கொஞ்ச நேரம் தான் இருக்கு. இந்த கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே ரேவதி கிட்ட இந்த சிஸ்டர் தான் உண்மையை சொல்லணும், சொன்னதுக்கு அப்புறம் தான் ரேவதியும் நம்புவா. அதுக்கப்புறம் இந்த கல்யாணத்தை எப்படியும் நிறுத்திட்டு நாம நினைச்ச மாதிரி நவீனியும் ரேவதிக்கு கல்யாண மாப்பிள்ளையா உட்கார வச்சிடலாம்னு நினைக்கிறாங்க கார்த்தி. மாயாவோட சூழ்ச்சியால இப்ப நவீனையும் கடத்திட்டு போயிட்டாங்க. சிவனாண்டியோட சூழ்ச்சியால சாமுண்டீஸ்வரியும் கடத்திட்டாங்க. மகேஷ் மாதிரியே மண்டபத்துக்குள்ள நிறைய பேர் மகேஷ் போட்டிருந்த ட்ரெஸ் மாதிரியே போட்டுட்டு சுத்திட்டு இருக்காங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற மயில் வாகனத்துக்கு ஒரே குழப்பமா இருக்கு. ஐயோ என்னடா முருகா இது இப்பவே கண்ணை கட்டுதே அப்படின்னு மயில் வாகனம் தலை மேல கை வச்சு உட்காந்துக்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் சரியான ஆள் கார்த்தி தான்.
கார்த்தி தான்.
இதுக்கு நல்லா முடிவெடுக்கணும். இப்ப கார்த்தியை காணுமே அப்படின்னு மயில் வாகனம் அருணானது எல்லாரும் அங்க தேடிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி வந்து நிக்கிறாங்க. என்னப்பா இது, நம்ம கார்த்தி பையில காணவே காணுமேங்கிறாங்க. பாட்டி கார்த்தி அவசரமா கார் எடுத்துட்டு போனா எங்க போறான்னு கேட்டேன், இப்போ வந்துடுறேன்ட்டு போனா இப்போ ஃபோன் பண்ணி பார்த்தா ஃபோன் ரிங் ஆயிட்டே இருக்கு, ஆனா எடுக்கவே மாட்டேங்கிறான் பாட்டி. அநேகமா கார்த்தி சொன்ன டைமுக்கு வந்துருவான், கவலைப்படாதீங்க அப்படின்னு அருண் ஆனந்த் ரெண்டு பேரும் பாட்டிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க.
ச்சே,
அத்தைக்கிட்டையும் நேரடியாக சொல்ல முடியல, ரேவதிக்கிட்டையும் நேரடியாக சொல்ல முடியல.
மாப்பிள்ளை.
கடத்திட்டா கார்த்தியே ரேவதி கழுத்தில் தாலி கட்டிடுவான்னு பார்த்தா இப்போ கார்த்தியும் சேர்த்து காணுமேனு மயில் வாகனம் குழப்பத்தோடு நிற்கிறாங்க. மகேஷும் மாயாவும் சொத்து காசுப்பட்டு இப்போ சாமுண்டீஸ்வரி வீட்டில் ரேவதியை கல்யாணம் பண்றதுக்காக இப்போ தந்திரமான முறையில் வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே எப்படி கார்த்தி கையில் பிடிபட போறாங்கன்னு நாளை எபிசோடில் பார்க்கலாம்.